லிவி ஃபர்ஸ்ட் நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எப்போ வெண்ணிலா கேரக்டர் முடிஞ்சது, இப்போ மறுபடியும் நின்ன லக்ஷ்மி அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, எஸ் கண்மணி ரீசெண்டாக ஒரு கியூஏ கொஷின் ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் லாஸ்ட் கியூஏல நிறையா பேச முடியல, இன்றைக்கி எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறேன் வாங்க அப்படிங்கிற மாதிரி தயாராக இருக்காங்க. நம்ம பிள்ளைங்க ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால தான் நம்மளுடைய கண்மணியோட ஒரு அப்டேட்டு என்னென்னா, நீங்கள் ஏன் மகாநதியிலேருந்து விலகுனீங்க? நான் வந்து வெண்ணிலாவாக டெய்லியும் ஈகர்லி, அதாவது டெய்லின்னு சொல்ல was eagerly waiting to see you as Vennila அப்படின்ட்டு உங்களை ரொம்ப ஆவலாக வெண்ணிலா கேரக்டரில் பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்ட்டு அஃப்கோர்ஸ் எல்லாருமே. ஸோ இந்த இடத்துல நானுமே சொல்லுவேங்க, இவங்க ஸ்டோரி போட்டாங்கனாவே எனக்கு பயம் வந்துடும், ஐயோ ஷூட்டிங் ஆட்டிருக்கு அப்படின்ட்டு நிறைய டைம் சொல்லியிருக்கேன்ல. ஸோ அப்படி கண்மணியை நான் கண்டு பயந்த நாட்களும் இருக்குது. ரைட்டு, இந்த இடத்துல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உங்களுடைய அன்புக்கு பெரிய நன்றி, பெரிய லெவலில் அதாவது இன்க்ரெடிபிள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த சீரியல் பற்றி விலகிற அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸு ஏன் அப்படின்னு ஆஸ்கிங் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நிறைய கமெண்ட்ஸ் பற்றியும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக I truly appreciate your care அப்படிங்கிற மாதிரி அழகாக சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறது என்னென்னா, I was a part of the show only three episode. மூணு எபிசோடு தான் வந்தாங்களா? சரி சரி, மூணு எபிசோடு தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஆனால் உங்களுடைய ரெஸ்பான்ஸ், அதாவது மூணு எபிசோடுக்கு வந்தனாலும் உங்களோட ரெஸ்பான்ஸ் இருக்குது பாருங்கள், ஒரு பெரிய லெவலில் எனக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதை மறக்கவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. தவிர்க்க முடியாத காரணங்களால் இந்த சீரியல்லேருந்து நான் விலகிட்டேங்கிறாங்க. எக்ஸாக்ட் ரீசன் சொல்லலை. ஆனால் சன்னில் சீரியல் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அப்டேட்ஸ் வந்துருந்தது இல்லையா, அதுக்கு அவங்களோட ஃபேன்ஸ்க்கு லாஸ்ட் பாயிண்ட் இருக்குது. என்னென்னா, உங்களை வந்து நான் கண்டிப்பாக ஒரு ஒரு ஹாப்பியான ஒரு அப்டேட்டோட சீக்கிரம் சந்திக்கிறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. கண்மணி இந்த சீரியல்லேருந்து விலகும்போது நான் நினச்ச ஒரே விஷயம், ரீப்ளேஸ்மெண்ட்டில் வைஷாலி வரும்போது இவங்க ஒரு சாஃப்ட் நேச்சரில் கொடுத்துருப்பாங்க, வைஷாலி வரும்போது வில்லியாக வந்துருவாங்களாட்டிருக்கு வெண்ணிலா கேரக்டரில் அப்படின்னு ஹானஸ்ட்டாக நான் நினச்சேங்க. என்ன மாதிரி நீங்களும் நினச்சிருப்பீங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட்டை அந்த மூணு எபிசோட்லேருந்து ஏன் இவங்க விலகுனாங்க அப்படின்னு எனக்குள்ளே தோணுது. ஏன்னா அவங்க சீரியல் க கண்டினியூ பண்ணுற பிளானில் தான் இருக்காங்க இல்லையா, சன்னில் பண்ணுறாங்க, சன்னில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு ஓகே, இருந்தாலும் இதில் ஒரு வில்லி கேரக்டரில் வைஷாலி எனக்கு தெரிஞ்ச மாதிரி அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே ரீப்ளேஸ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு அப்டேட் வரும்போது நான் நினச்ச ஒரு விஷயம் அப்படிங்கிறதான். யார் வெண்ணிலா வந்தால் என்ன, எங்கள் விஜய்க்கு காவேரி தான். உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.